வணக்கம் காவல் கட்டுப்பாட்டாரு லைன்ல ஆ லைன்ல தான் இருக்கறேன் எப்படி சார் லைன்ல எல்லாம் இருக்க முடியும் என் பேரு ஏ ஜேசுதாஸ் கண்டியங்கோப்பம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்தில இருந்து நான் கால் பண்றேன் காலையில இருந்து மூணு கால் பண்ணிருக்கேன் ஐயா ஸ்ரீமுஷ்ணம் என்ன மாவட்டம் சார் கடலூர் மாவட்டம் சரி என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு சார் ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு வைக்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான் அவங்க ஏ நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு வித்தவங்கள்ட்ட ஏ நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க அவனும் என்னடானா இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆளுதான் இப்ப நூறுக்கு கால் பண்ணி இப்ப காலையில இதே நம்பருக்கு தான் காலைல நூறுக்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு கொடுத்துருக்கேன் அவங்க போய் இந்த சொல்லுங்க சார் நான் ஏதாவது பேசணும் இப்ப நீங்க பேசுறீங்களா ஒண்ணு பிரச்சனை சோசியல் மீடியால கொடுத்துக்கலாம் ஒண்ணும் பிரச்சனை சொல்லுங்க ஐயா அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல சார் சொல்லுங்க நாங்க பேசிட்டு தான் சொல்லுங்க அவனும் என்னடா போலீஸுக்கு நீ தான் தான் போன் பண்ணு சொல்லிட்டு எனக்கு சீமிருஷ்ணன் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க சரியாடா கால் பண்ணி சொன்னியடா உனக்கு வெட்டாம விட முடியும் என்ன தேடுறாங்க நான் வந்து தோப்புல ஒழிஞ்சிக்கிட்டு தண்ணி விட எனக்கு நான் வந்து ஒழிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன் இப்ப சார் நீங்க சார் இப்ப இப்ப எங்க உங்களை வெட்ட வந்திருக்காங்க அதை தான் கம்ப்ளைண்ட் கொடுங்களா இல்ல என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு எனக்கு ரெண்டு கம்ப்ளைண்ட் சார்

ரெண்டு கன்வெனி சார் நாளையிலேருந்து சார் இருக்கீங்க நீங்கள் நான் வந்து கண்டிப்பம் வராயம்பேட்டை இது கடலூர் மாவட்டம் கண்டீரபுத்தில இருக்கேன் சார் நான் சேஃப்டியாக ஓடிவோம் தோப்புல் தோப்புல ஒழிஞ்சிட்டு உக்காந்துக்கிட்டேன் சார் அது என்ன தோப்பு சார் இது இது வந்து வர்றது இது வந்து தோழியப்பூர் கோவில் நாச்சியார்பேட்டை நாச்சியார்பேட்டைதான் தோழியப்பூர் கோவில் நாச்சியார்பேட்டை தான் ஊர் போயிருங்களா இப்போ கண்டியப்பம் கூடியதா ரெண்டும் அப்படியே சார் அரை கிலோமீட்டர் தானே சார் இது

ஒன்னும் பிரச்சனை இல்லை நீங்க குடுங்க சார் ஒன்னுன்னா உயிருக்குன்னா போக போகுது சார் தாத்துக்கல அடையாளத்துக்கு ஏதாவது கோவில் கடை சொல்லுவாங்க அதான் சார் கோலியப்பூர் கோவில் சார் பெரிய பண்ணி வெட்டுவாங்க பெரிய கோவில் சார் பெரிய காடு சார்